கொண்டாடி அவனை, அவருக்கு போய் டீ எடுத்து கொடு. நாளா ஒன்றும் எடுத்து கொடுக்க முடியாது. வாடி தங்க மயிலு.
அப்புறம் செல்வி, கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு நறுக்குன்னு கொஞ்சம் கோவப்பட்டதுனால ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. சுருக்குன்னு நறுக்குன்னு ஒரு டீ போட்டு எடுத்தாயே கொண்டா, பிள்ளையே கொடு, நான் வச்சுக்கிறேன். போ செல்வி, தலை சுத்துற மாதிரி இருக்கு. போ செல்வி, போயேன்.
பேசாம எந்திரிச்சு உங்க வேலையை பார்த்துட்டு போயிடுங்க. வார கோவத்துக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது. உங்களுக்கு இருக்கிற கொழுப்பு எப்படி அடிக்கிறியா? ஆ இல்லை என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்குன்னு கேட்டேன். அப்படி அடிக்கிறியா?
அப்புறம் பிள்ளையும் அதுவும் கூட மருமகனும் வந்திருக்காப்ல. வந்து இங்கே இருக்கட்டும்னு மருமகன் சொல்லி விடுறாரு. உனக்கு இருக்க கொழுப்பு என்ன சொல்ற? அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாதுன்னா என்ன அர்த்தம்? உனக்கு அதை விட வேற வேலை என்னன்னு கேட்டேன். பேர பிள்ளையில கூட பார்க்காம அப்படி என்ன பண்ண போற? அங்கேயே பார்த்துக்க முடியாதுன்னு அந்த ஆள் சொல்லவும் தான் அங்கே கொண்டு வந்து விடுறாப்ல. நீ இங்கேயும் கொண்டு வந்து விடும்போது பார்த்துக்கிறேன்னு உங்க வாயில வருதா? அவங்க சொல்றதை கேட்காம ஏண்டி வந்த? அவங்க சொல்றதை நீ கேட்க வேண்டியது தானடி. இதுதானே சொல்றியே தவிர வேற ஏதாவது உன் வாயில வருதா? சரிங்க தம்பி விட்டுட்டு போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றியா? அதுதான் எனக்கு சரியான கோவம் வந்துருச்சு, பிடிச்சு அடிச்சு போட்டேன். சரி வீடு சரியா போச்சு, கோச்சுக்கிறாத என்ன, தெரியாம அடிச்சிட்டேன்.
பார்த்துக்கல நான் சொல்றேனா? நான் பேசுனதெல்லாம் நீங்க பேச வேண்டியது, நான் இல்லை தெரியுமா? நீங்க பேசியிருக்கணும் அவ்வளவும். ஏம்மா பெரியவங்க பேச்சை கேட்காம வந்த, அவங்க சம்மதிச்சு நீ போக வேண்டியதானம்மா அப்படின்னு நீங்க சொல்லணும். அதை நான் கேட்கறது என் மேல தப்பு இல்லை? வாயை வச்சுட்டு இருக்காம கண்டதையும் பேசிட்டு வாங்கப்பட்டுட்டு இருக்கேன். என் தலை விதி. அதான் மவக்காரி டீ போட்டு தரேன்னு போனான்ல, வரட்டும் போட்டு தருவா. போட்டு தராளா இல்லை போய் அங்கே நல்லா ஆள் படுத்து தூங்கிட்டாளான்னு தெரியல. இனிதான் நான் வச்சுக்க ஆள் இருக்கேன்ல, இனி அவக கண்டுக்க மாட்டா பிள்ளைய. நான் பார்த்துக்கிருவேன் நான் பார்த்துக்கிருவேன்னு எனக்கு நானும் ஜாலியாக தூங்கவும் ஃபோனு பார்க்கவும், அது என்னது ரீல்ஸா, அந்த ரீல்ஸு பார்க்கவும் தான் ஆவா. அவ பாட்டுக்கு படுத்து கிடப்பா. இனி நான் இவரை வச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சரிதான். படிக்க போதான் படிக்க, அது என்னம்மா படித்து பாஸ் பண்ணுதுன்னு தான் நானும் பார்க்குறேனே.
இந்த பேச்செல்லாம் பேசிகிட்டு இருக்காத செல்வி, பிள்ளைய பார்த்துக்கிறதான் உன்னோட வேலை. மற்றபடி அந்த பிள்ளை படிக்குதா படிக்கலன்னு அதெல்லாம் கண்டுக்கிறது நீ பேசுகிற வேலை வச்சுக்காத. கோச்சுக்கிட்டு மருமோன்ட்ட சொல்லிடு, வீட்டை விட்டு போயிடும் சோனி, அப்புறம் நமக்கு கஷ்டமாக போயிடும்.
போட்டும், அவளை யார் போக வேணான்னு சொன்னா போட்டும்.
புள்ள மட்டும் வீட்டை விட்டு போச்சு, அப்புறம் நீ வீட்டில் இருக்க மாட்டே, அதையும் சொல்லிட்டேன்.
ஏம்மா, இவன் எப்பம்மா வந்தியா? ஏலே, அவன் இப்பதான் வந்தேன். ஏன் தூக்கி கீழே குப்புற போடணுமா? எப்பா சாமி, ஏற்கனவே குப்புற போட்டு உன் அக்கா கறி அவங்ககிட்ட பட்ட பாடு போதும் சரியா? அவங்க பாடா படுத்திடுவா. பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா வந்து பொசுக்குன்னு தூக்கிட்டு ஓடுவா கொண்டாந்து விட்டவோலாம். அதனால உன் கை காலை வச்சுக்கிட்டு பேசாம இருப்பா. நீ இவனெல்லாம் ஒன்றும் தூக்கெல்லாம் வேண்டாம் என்ன? எம்மா கொண்டம்மா, தம்பிய கொஞ்சிட்டு தாரேன். அவனை நீ அம்மா மடியில வச்சிருக்கேன், பார்த்தே கொஞ்சு. ஒன்று தூக்கி வச்சு மடியில் வச்செல்லாம் கொஞ்சம் வேண்டாம். ஊஞ்சலில் உட்கார வைக்கிற வேலை, இனி சேர்ல உட்கார வைக்கிற வேலை, டேபிளில் தூக்கி உட்கார வைக்கிற வேலை. ஏன் அவனை தொட கூட கூடாது நீ. என்னடா அவன் என்ன ஊர்ந்து ஓடுற ஆள். நீ லைட்டாக பிடிச்சி தூக்க உன்னால் முடியாது. நல்ல கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஏன்னா அப்படியே பிசைஞ்சிட்டு ஓடி போயிடுவான். அதனால உன்னை பிடிக்க முடியாதுப்பா உன்னால். அதனால சொல்கிறத கேட்டுட்டு பிள்ளைய தூக்காம இரு என்ன? டேய் பாரு, உங்க அம்மாச்சி என்ன தூக்க கூடாதுன்னு சொல்லுது. அம்மா, சோனியக்கா எங்க? எப்ப வந்தாங்க? அக்காவும் தம்பியும் இப்பதான் வந்தாங்க. அருண் மாமா கொண்டு வந்து விட்டுட்டு போனாப்ல. இந்த ஒரு தம்பி தூக்க கூடாதுமா, அப்புறம் அக்காவை தான் திட்டுவாங்க எல்லாரும் சேர்ந்து. அக்கா பாவம் இல்லையா? அதான் அம்மா சொல்றேன் உன்கிட்ட. இல்லம்மா, நான் தூக்க மாட்டேன். சும்மா நான் பார்த்து மட்டும் கொஞ்சுறேன். ஆனா இவன் நான் இருக்க பக்கமெல்லாம் நாந்து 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 வருவானே, அப்ப நான் என்ன பண்றது? அப்படி நகர்ந்து நகர்ந்து அவன் வந்தா அம்மாவை கூப்பிட்டு சொல்லிடு, அம்மா இது மாதிரி வாராம்மா, என்னம்மா பண்றதுன்னு. நான் வந்து அவனை பொசுக்குன்னு தூக்கிக்கிருவேன் சரியா? ஆ, அப்படி பண்ணிடு. டேய், அம்மாச்சி சொல்ற மாதிரி என் கூட வராத, அப்புறம் கீழே விழுந்தீன்னா என்னைய சொல்லுவாங்க, சோனியக்கா ஏன் நீ பாத்துக்கலாம்னு சொல்லுவாங்க மாமா, அப்படி எல்லாரும் திட்டுவாங்க சரியா? ஏலே, உன் அக்கா கரைகிட்ட போய் எங்கள் ரூமுக்குள்ளே போனால் இன்னும் ஆளை கண்ணு தூங்கிட்டாளோ என்னமோ தெரில. உங்கள் அப்பா டீ கேட்டாருன்னு சொல்லி அவகிட்ட சொல்லு. அவன் தான் எடுத்தாரப்பான்னு சொல்லி தான் போனான். ஆளே காணோண்டா, ஓடு போய் சொல்லு.
வந்த டயர்டில் பிள்ளை அசந்து தூங்கியிருக்கும் செல்வி. கொண்டா நீ ஏன் இப்படி பண்ற? அவனை கூடு முதல்ல. நான் வச்சிருக்கேன், நீ போய் எடுத்தாயேன். ரொம்ப சோம்பேறித்தனப்படுற செல்வி. வர வர நல்ல உடம்பும் நல்லா பெருத்து போச்சு, சோம்பேறியும் கூடி போச்சு. எந்திரிச்சா உட்கார முடியல, உட்காந்தா எந்திரிக்க முடியலங்கிற கணக்கில் ஆயிட்ட.
இங்கே இருங்க, உங்ககிட்ட டீ வேணும்னா டீயை மட்டும் கேளுங்க. உடம்பு அது இதுன்னு இதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்காது, எனக்கு கெட்ட கோவம் வரும். உங்களுக்கே தெரியும் என் உடம்பை பற்றி யாராவது ஏதாவது பேசுனா கோவம் சுள்ளுன்னு வரும்னு தெரியும். நான் என்ன செய்வேன்? அதுவாக ஏறி போய் கிடக்கிறதுக்கு நானா வேணும்னு உடம்பை ஏற்றி வச்சிருக்கேன். இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, நமக்கு பிடிக்காது.
எப்பா சாமி, தெரியாம சொல்லி தொலைச்சிட்டேன் சாமி. போ எந்திரி. தெரியாம சொல்லிட்டேன் செல்வி, இனி இந்த மாதிரி சொல்ல மாட்டேன். குடு என் பேரங்குட்டிய.
இந்தாங்க எலா நவரு.
ஆ, என்ன அஞ்சு, என்ன பண்ணுற? நீலாம் ஃபோனே பண்ண மாட்ட, நான் தான் பண்ணணுமோ? ஏன் நீ பண்ணா குறைஞ்சு போயிடுவியா? ஆ, நானே பண்ணுறேன். ஒரு நாள் கூட நீ பண்ணதாவே இல்லை. ஏன் பண்ணலாம்ல, சொல்லு. ஆ, சேச்சே, அப்படிலாம் இல்லை நீ. ஃபோன்லாம் பண்ணுவேன் தான், டைம் இருக்க மாட்டேங்குதா. மார்னிங் எழுந்து சமைக்கிறதுக்கே நேரம் சரியாகிடுது. அப்புறம் பார்த்தா அப்புறம் உங்கள் அண்ணனுக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகிடுதான். அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்புறம் மதிய சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி அவங்கள கிளப்பி விட்றதுக்கு டைம் ஆகிடுது. அதுக்கப்புறம் உஷப்பான்னு உட்காந்தோன்னே பேனு தூங்கிடுறது டேப்லெட் போட்ட உடனே. இப்படி தான் நீ போகுது. அப்புறம் ஈவினிங் தான் கொஞ்சம் எந்திரிப்பேன், அது வரைக்கும் தூங்கிடுவேன் நல்லா. அதுக்கப்புறம் உங்கள் அண்ணன் வந்துடுவாங்க. அப்புறம் டைம் கரெக்டாக இருக்கும், அடுத்து டின்னர் செய்யணும். அதனால தான் அன்னி டைமே இருக்க மாட்டேங்குது. ஆனால் நீங்கள் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக பேசிடுவேன் அண்ணி. ஆ, சரிங்களா? ஓ, மேடத்துக்கு நாங்கள் பண்ணணுமோ? ஏன் மேடமாக ஃபோன் பண்ணி எங்ககிட்ட பேச மாட்டாங்களா என்ன? நாங்கள் பண்ணாதான் பேசுவாங்க, இல்லைன்னா பேச மாட்டாங்க. என்ன காலையில் எங்கள் அண்ணன் ஒரு 10 மணிக்கிட்ட வேலைக்கு போகும். 10 மணி கூட இருக்காது, 9 மணி இப்படி போல் போகும். அதில் இருந்தால் தூங்குவ சாயங்காலம் 6 மணி வரைக்கும். எப்பா, நல்ல சொகுசான வாழ்க்கை தான் போல். நல்லா தூங்கிட்டே இருப்பியா? என் தோட்டத்துலலாம் அந்த செடி கொடியெல்லாம் இருக்கே, அதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி விடக்கூடாதா? ஏன் அந்த வீட்டில் குப்பை தூசிலாம் இருக்காதா? ஆ, அதுதான் எங்கள் அண்ணன் ஒன்று ஒன்றுக்கு ஆள் வச்சிருக்கே, வேலைக்காரவுக அவையெல்லாம் இருக்கிறதுனால உனக்கு ஜாலி தானோ? அப்படிதான். சரி சரி, நானா பண்ணினேன் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு. இல்லைன்னா எங்கள் அண்ணன் அஞ்சுக்கெல்லாம் நீ ஃபோன் பண்ண மாட்டியா சுபா? ஏன் நீ பண்ணி பேசக்கூடாதா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பிள்ளை தானே, நீ பண்ணி கேட்கக்கூடாதா? ஏன் அந்த பிள்ளை தான் கேட்கணும்னு எதிர்பார்ப்பியா? அப்படி இப்படின்னு பிடிச்சி திட்டும். அதனால தான் 4 நாளைக்கு ஒருக்கா 10 நாளைக்கு ஒருக்கா நானே ஃபோன் பண்ணுறது. என்ன நீ இப்படி பேசுகிறீங்க? ஆ, கொஞ்சம் டயர்டாக இருக்கும், அதனால தான். நாங்கெல்லாம் குழந்தையே பெற்றுக்கலாமா? நீங்கள் தான் இப்போ முதல்ல பெற்றுக்க போகிறீங்க. எங்களுக்கு எதுவுமே தெரியாது பாரு. தெரியாத மாதிரி சொல்லிட்டு இருக்க. இங்கே பாருமா அஞ்சு, எங்களுக்கும் எல்லாம் தெரியும் சரியா? ஆமாம், அண்ணன் எங்கே போயிடுச்சு? அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்க அண்ணி. அப்படியா, சரிதான். காலையில் அண்ணனுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்த? ஆ சொல்லு, மதியத்துக்கு என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்த அண்ணனுக்கு?
அண்ணி, அதாவது நான் ஊருக்கு வந்திருக்கேன், அதவே சொல்லாமல் உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன் பாருங்களே. சாரி அண்ணி, ஊருக்கு வந்திருக்கேனா அதனால தான். சாப்பாடு அவங்களா என்ன செஞ்சு கொண்டு போனாங்கன்னா உப்புமா தான் அவங்களுக்கு மேக்ஸிமம் செய்ய தெரியுமா, அதனால் உப்புமாவே செஞ்சு கொண்டு போயிட்டாங்க. சொன்னாங்க, கேட்டேன், உப்புமா தான் அஞ்சு செஞ்சேன் அப்படின்னாங்க. மதியத்துக்கும் தயிர் சாதம் கொண்டு போகலாம்ல அப்படின்னு, இல்லை வேணாம் அஞ்சு நான் உப்புமாவே கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டாங்களா அண்ணி. கேட்டேன். ஆமாம், ஊருக்கு வந்துட்டேன் நான். என்ன சொல்கிற? ஊருக்கா? எப்படி ஊருக்கு போன நீ? எதுக்கு போன? அப்புறம் அண்ணனுக்கு எப்போவுமே சமையல் நீ தானே பண்ணி கொடுப்பா, இப்போ கல்யாணம் ஆனதுலேருந்து ஊருக்கு கூட போக மாட்டியே. அப்படி போனாலும் அண்ணா ஆஃபீஸ் போகும்போது போயிட்டு ஈவினிங் வந்துடுவியே. இப்போ என்ன அப்படி போய் அங்கே தங்கிட்ட? ஏன் என்ன திடீர்னு? ஆமாம் அண்ணி, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, என்னால் குனிஞ்சு நிமிந்து ஒரு வேலையுமே செய்ய முடியலன்னா பார்த்துக்கோங்க. அதனால தான் அண்ணி ரொம்ப டயர்டாக இருக்குன்னு நானாக அவங்கக்கிட்ட கேட்டுட்டு என்னை கொண்டு வந்து விடுங்க, இனி எங்கள் அம்மா வீட்டிலே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன் அண்ணி. 7வது மாதமா, அப்புறம் 7வது மாதம் அப்பா வளகாப்பு நடத்தணும்னு சொன்னாங்க. அதுக்கு இன்னும் நாள் கொஞ்சம் தான் இருக்குது. சரி ஓகே, அப்புறம் எயித்து மந்த் ஆகிடும், 9th month ஆகிடும், 10, அதுக்கப்புறம் டெலிவரி டேட் வந்துடும். அது வரைக்கும் என்னால் முடியாதுங்க, கொண்டு வந்து விடுங்கங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன் அண்ணி. அதான் அவரே கொண்டு வந்து விட்டுட்டு போனார். என்ன 7 மாதம்மா? 7 மாதத்துலேயே வந்துட்டியா இங்கே? என்ன 7 மாதத்துலேயேவா உன்னால் குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்க முடியல? வீட்டில் எல்லா வேலையும் பார்க்க ஆள் இருக்கு, சமையலுக்கு மட்டும்தான் ஆள் இல்லை. அந்த சமையலுக்கு மட்டும் நீ பண்ணுறது உன்னால் முடியலையா? அதுக்காக நீ கிளம்பி வந்துட்டேங்கிற. இதெல்லாம் உனக்கு ஓவராக தெரியல? என்ன நினச்சிட்டு பண்ணுற? எல்லாம் எங்கள் அண்ணங்காரனை சொல்லணும், அவன் ஒரு இத்து போனவனாக இருப்பான் போல. இவ கேட்குறாளாம், அவன் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறான். பாவம் அவன், கல்யாணம் ஆகி 3-4 மாதம்தான் ஆகுது, அதுக்குள்ளேயுமா இப்படி பிரிஞ்சு? எல்லாம் அவன் தலை எழுத்து. யாரை சொல்லி என்ன செய்கிறது? அவனை சொல்லணும். கொண்டு வந்து இவங்க கேட்குறாங்கன்னு விட்டுட்டு போயிட்டான். இனி நீ 6-7 மாதத்துக்கு இங்கேயே டேரா போடலான்னு முடிவு பண்ணி வந்துட்டியா? இப்படிலாம் இருக்காது என்ன, கொஞ்சமாவது அவனையும் யோசிச்சு பாரு. உனக்காக அவன் வாழ்க்கை கொடுத்துருக்கான், அதை முதல்ல நினச்சி பாரு. ஹலோ அண்ணி, என்னால் முடியலன்னு தான் அவங்கக்கிட்ட நான் கேட்டேன். அவங்க அதனால தான் கொண்டு வந்து விட்டாங்களே தவிர நான் வேணும்லாம் வரவே இல்லை. ஏன் நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நான் ஏதோ வேணும்னு வந்த மாதிரி இப்படியெல்லாம் பேசாதீங்க என்ன.
எங்க பாரு, வா நடிப்பெல்லாம் எங்கள் அண்ணங்காரன்ட்ட வச்சுக்க, என்ன என்கிட்டலாம் வச்சுக்கிடாத சொல்லிட்டேன். இதெல்லாம் நம்புறவன் நான் இல்லை, புரிஞ்சுதா? வேலையை பார்த்துட்டு வை. உனக்கு போய் நான் ஃபோன் பண்ணுறேன் பாரு. அவன் வாழ்க்கையே கெடுத்துட்ட பாவம் அவன். அழகான ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா கூட அவன் பாட்டுக்கு நிம்மதியாக இருந்திருப்பான். உன்னையே போய் கட்டி பாவம் அவன் வாழ்க்கையில் படாத கஷ்டம் பட்டுட்டு கிடப்பான் போல. சீ, ஃபோனை வை முதல்ல.